அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வேலிருக்க பயமே சேனலை எதை பற்றி பார்க்க போறோம்னா, வீடுகளில் விளக்கை எந்த திசை நோக்கி ஏற்றணும், பஞ்சதீப எண்ணெயில் வீட்டில் விளக்கேற்றலாமா, இதற்கான ஒரு தெளிவான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் மறக்காமல் வேலிருக்க பயமே சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடுகளை நம்ம விளக்கேற்றுவது பார்த்திங்கன்னா அவசியமானதுன்னு சொல்வோம். வீட்டில் எந்த திசை நோக்கி விளக்கை ஏற்றி வழிபட்டால் நல்லதுன்னு நமக்கு பலருக்குமே இன்றுமே தெரியாமல் இருக்குதுங்க. இது குறித்து ஒரு தெளிவான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒளி வடிவமான இறைவனை நாம் தீபம் ஏற்றி வழிபடுவதால தாங்க எல்லா மங்களங்களையுமே நம்ம வாழ்க்கையில் பிரகாசிக்க செய்ய முடியுங்க. தினசரியுமே வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால் அன்னையினுடைய மகாலட்சுமியின் அருள் வீட்டில் நிறைந்திருக்குன்னு சொல்லலாம். வீட்டை தூய்மைப்படுத்தி நீங்கள் விளக்கேற்ற அந்த மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே எழுந்தருள்வான்னு ஐதீகத்தில் சொல்லியிருக்காங்க. தீபங்களை நாம் ஏற்றுவதால் தெய்வங்கள் நம்ம கர்ம வினைகளை நீக்கி நல்ல பலன்களை நமக்கு திரும்ப அளிக்குங்க. வீட்டில் விளக்கேற்றும் போது பார்த்திங்கன்னா விளக்கினை கிழக்கு வடக்கு திசை நோக்கி ஏற்றலாங்க. மேற்கு தெற்கு விளக்கு ஏற்ற சரியான திசை இல்லைங்க. இறந்தவர்களுக்கும் கர்மா செய்யும்போது மட்டும் நீங்கள் குறிப்பிட்ட அந்த நாளில் மட்டும்தான் தெற்கு திசை நோக்கி விளக்கினை ஏற்றி வழிபடுங்க. மற்றபடி நீங்கள் தெற்கு திசை நோக்கி வீட்டில் விளக்கேற்றி வழிபடலாங்க. வாசல் தெளித்து கோலமிட்ட பிறகு தாங்க நீங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபடணும். பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா தீபத்தை ஏற்றி விட்டு பின்பு அந்த தீபத்திலிருந்து மற்றொரு தீபத்தை ஏற்றிக்கொண்டு அதன் மூலம் பார்த்தீங்கன்னா வாசலில் உள்ள தீபத்தை ஏற்றாதீங்க. தினந்தோறும் நீங்கள் வீட்டில் ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டாலே போதுங்க. அது பார்த்தீங்கன்னா நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அம்பா சக்கரத்தை வீட்டில் வைத்து பூஜை செய்பவங்க பூஜை அறையில் வலதுபுறமாக பார்த்தீங்கன்னா பசுநெய் தீபமும் இடது புறத்தில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் சிறப்பான பலன்களை அம்பாள் உங்களுக்கு அளிப்பாங்க. எந்த திரி கொண்டு கூட வீட்டில் விளக்கு ஏற்றலாங்க. பருத்தியால் ஆன பஞ்சு திரி தான் பெரும்பாலும் ஏற்றுவீங்க. தாமரை தண்டு திரி கொண்டு கூட வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபடலாங்க. தாமரை தண்டிலான திரியில ஏற்றும் விளக்கு பார்த்தீங்கன்னா அதிக பலன்களை உங்களுக்கு பெற்று தருங்க. வீட்டில் நம்ம விளக்கேற்றும் போது பார்த்தீங்கன்னா சுத்தமான பசு நெய்னு நல்லெண்ணெயை கொண்டு நாம் வீட்டில் வேற்றி விளக்கேற்றி வழிபடலாங்க. நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் ஏராளமாக இதில் நமக்கு இருக்குதுங்க. நெய்யுமே நல்லெண்ணெயும் கலந்து விளக்கினை ஏற்றாதீங்க.
வேப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய்னு, பசு நெய்னு, இழுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெயிலன்னு ஐந்து எண்ணெய்கள் கலந்துள்ள பஞ்சதீப எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. இந்த எண்ணெயை நீங்கள் தனித்தனியாக கொண்டு தீபங்களை ஏற்றலாம். மாறாக ஐந்து எண்ணெயுமே ஒன்றாக கலந்து வீட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றுவது நல்லது இல்லைங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட எண்ணெயை கலந்து தீபம் ஏற்றுவது சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா சரியானது இல்லைன்னே சொல்லலாம். கூட்டு எண்ணெய், கடலை எண்ணெய்னு, சூரியகாந்தி எண்ணெய் இவற்றில் கட்டாயம் வீட்டில் விளக்கேற்றி வழிபடாதீங்க. வீடுகளில் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுவதற்கு உகந்த நேரமாக பிரம்ம முகூர்த்த நேரத்தை சொல்லலாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுவது மிக நல்ல பலன்களை ஏற்படுத்துங்க. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் அனைத்து தெய்வங்களுமே தேவர்களும் வாசம் செய்வதாக சொல்லப்படுது. பிரம்ம முகூர்த்த நேரம்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை மூணு மணி தொடங்கி ஐந்து முப்பது மணி வரை நான காலமாக சொல்லுவாங்க. அதிகாலையிலே விளக்கேற்ற முடியலைனாலும் குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு முன்பாக விளக்கேற்றி வழிபடுங்க. காலை மாலைன்னு இரு வேளைகளுமே நம்ம வீட்டில் விளக்கேற்றுவது நல்ல பலன்களை ஏற்படுத்துங்க. காலையில் நீங்கள் சூரிய உதயத்துக்கு முன்பாகவும் மாலையில் பார்த்தீங்கன்னா சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகும் விளக்கேற்ற வேண்டுங்க. எத்தனை முகம் விளக்கேற்றலாம், அதனால் என்ன பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு முகம் கொண்டு விளக்கேற்றினா நற்பலன்கள் மத்தியமமாக தருங்க. இருமுகம் கொண்டு விளக்கு ஏற்றுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை மேம்படுங்க. மூன்று முகம் கொண்டு விளக்கேற்றுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா புத்திரர்கள் தொடர்பான இன்பங்களை பெற்று தருங்க. நான்கு முகம் கொண்டு விளக்கு ஏற்றுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா வீட்டில் அஷ்டலட்சுமிகளுடைய அருளும் நிலைத்திருக்குங்க. சர்வ நலங்களையும் தருங்க. ஐந்து முகம் கொண்டு வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் வீட்டில் செல்வம் குறையாம செழித்திட செய்யுங்க. செல்வ வளங்கள் சேர ஐந்து முக விளக்கு ஏற்றணும்னு குத்து விளக்கு ஏற்றினால் போதுமானு சந்தேகம் உங்களுக்கு பலருக்கு இருக்குதுங்க. குத்து விளக்கு ஏற்றுவது போதும், ஒரு விளக்காக ஏற்ற முடியாது, இரண்டு விளக்காக தான் நாம் ஏற்றணும். ஆனால் அது பத்து தீபங்கள் என கணக்கில் ஆகிடுங்க. அப்படி ஏற்றுவதில் தவறு இல்லைங்க. காமாட்சி விளக்கு, அகல் விளக்குன்னு குறிப்பிட்ட தெய்வத்திற்கான விளக்கு, வெள்ளி விளக்குன்னு எந்த விளக்கு ஏற்றினாலும் நீங்கள் ஒரு விளக்கை ஏற்றுவதை தவிர்த்து இரண்டு விளக்காக ஏற்றுவது தாங்க சரியான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தருங்க. ஒரு காமாட்சி விளக்கு, ஒரு அகல் விளக்குன்னு கூட என்றாலும் இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட தீபங்கள் என்பது விசேஷ பலன்களை உங்களுக்கு திரும்ப பெற்று தருங்க. கிழக்கு துன்பம் அனைத்து நீங்க கூடுங்க. கிழக்கு திசையில விளக்கேற்றுங்க. மேற்கு திசையில விளக்கேற்றுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா கடன் தொல்லைன்னு தோஷங்களை இருந்து விடுபட முடியுங்க. வடக்கு திசையில விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா செல்வம், ஞானம், அறிவு ஆகியவற்றை வளர்க்குங்க.
தெற்கு திசையில் வீட்டில் விளக்கேற்றி வழிபடாதீங்க. விளக்கு ஏற்ற நம்ம பயன்படுத்தக்கூடிய திரியிலும் அதற்கான பலன்கள் நிறைய இருக்குதுங்க. பஞ்சு திரி பார்த்தீங்கன்னா சகல நன்மைகளையும் தரக்கூடியதாக சொல்லப்படுது. குடும்ப ஒற்றுமைக்கும் மங்களத்தையும் தரக்கூடியதுங்க. வெள்ளை துணி திரி கொண்டு விளக்கு ஏற்றுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான நற்பலன்களையும் பெற்றுத்தருங்க. தர்ம பலன்களையும் தருவதாக சொல்லப்படுது. மஞ்சள் நிறத்திரி கொண்டு நீங்கள் திரி திரித்து விளக்கேற்றுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா வீட்டில் அம்பாளுடைய கருணையால் மன தைரியத்தை தரக்கூடியதாக அமையுங்க. சிவப்பு துணி திரி ஏற்றுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா நாள்பட்ட இல்லைன்னா தடைப்பட்ட திருமணங்கள் நடந்து முடியுங்க. செல்வ தோஷம் போன்றவை நீங்கிடுங்க. முருகனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்துங்க. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா குழந்தைய பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்குங்க. வாழைத்தண்டு கொண்டு திரியேற்றி வழிபடுவதன் மூலம் புத்திர பாக்கியத்தை உண்டாக்குங்க. தெய்வத்துடைய குறைகளையும் நீக்க கூடுங்க. முன்னோர்களுடைய சாபத்தை நீங்க தீய சக்திகளை நெருங்காம இருக்க பாதுகாக்குங்க. இந்த திரி கொண்டு நீங்க விளக்கு ஏற்றுவதன் மூலம் தாமரை தண்டு திரி கொண்டு நீங்க வீட்டு பூஜை அறையில விளக்கு ஏற்றி வந்தீங்கன்னா செல்வ தளத்தை பெருக்குவதோடு மட்டும் இல்லைங்க, முன்ஜென்ம பாவங்களையும் நீக்கிடுங்க. வினைகளையும் நீக்கி நன்மைகளை தரக்கூடியதாக மாற்றிடுங்க. திரிகளை வீட்டில் தயாரிக்கலாமான்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குங்க. விசேஷ பூஜைகளுக்காக நீங்கள் வண்ண திரிகளை பயன்படுத்த அந்த நிற துணியை பன்னீரில் நினைச்சுக்கோங்க. காய வைத்து அதை திரி வடிவில் திரித்து நீங்கள் விளக்கு ஏற்றிக்கலாங்க. குறிப்பிட்ட வேண்டுதல் உள்ளவங்க அதற்குரிய நிற துணிகளை நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. மற்றவர்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற திரி கொண்டு பயன்படுத்தி வீட்டில் விளக்கு ஏற்றிக்கலாங்க. மண் விளக்கு இல்லைன்னா அகல் விளக்கு சகல விதமான நன்மைகளையும் பெற்று தருங்க. வெண்கல விளக்கு கொண்டு வீட்டில் விளக்கேற்றிங்கன்னா தோஷங்களை போக்கி ஆரோக்கியத்தை மேம்படுத்த உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. செப்பு விளக்கு ஏற்றி வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா மனதில் அமைதியுமே வீட்டில் அமைதியான சூழலை ஏற்படுத்தி தருங்க. பித்தளை விளக்கு கொண்டு வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமையை உண்டாக்குங்க. வெள்ளி விளக்கு பார்த்தீங்கன்னா வீட்டிலும் மனதிலுமே அமைதியை ஏற்படுத்தி தருங்க. மகாலட்சுமியுடைய அருளை நிறைவாக பெற்று தரணும்னு சொல்லப்படுதுங்க. அதுவே நீங்கள் தங்க விளக்கு கொண்டு வீட்டில் பூஜை அறையில் தினமும் வீ விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா ஆயுளை நீட்டிக்க செய்யுங்க. பஞ்சலோக விளக்கு பார்த்தீங்கன்னா தேச வ வசயத்தை உண்டாக்குங்க. இரும்பு விளக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை இருந்து உங்களுக்கு பாதுகாக்க உதவுங்க. விளக்கு ஏற்ற உகந்த எண்ணெய் அவற்றினுடைய பலன்கள் என்னென்னு இனி தெரிஞ்சுக்கலாங்க. பஞ்சக்கூட்டு எண்ணெய்னு நெய், நல்லெண்ணெய் போன்றவற்றை நீங்கள் விளக்கேற்ற பயன்படுத்திக்கலாங்க. கடலை எண்ணெய் பயன்படுத்தாதீங்க. நெய் பார்த்தீங்கன்னா செல்வ வளத்தை பெருக்க உதவியாக இருக்குங்க. நினைத்ததை நிறைவேற்ற நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வழிபடலாங்க.
ஆரோக்கியத்தை மேம்படுத்த இதுவும் உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்குங்க. விளக்கெண்ணெயை ஊற்றி வீட்டில் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா புகழை உண்டாக்குங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வழிபட்டிங்கன்னா வசியத்தை பெற்று தருங்க. இலுப்பை எண்ணெய் பார்த்தீங்கன்னா சகல காரிய சித்தியும் உண்டாக்குங்க. கடன் பிரச்சனைகளை தீர்க்க இந்த தீபத்தை ஏற்றி வீட்டில் வழிபடுங்க. வேப்ப எண்ணெய் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமையை மேம்படுத்த உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. பஞ்சக்கூட்டு எண்ணெய் ஏற்றி வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா அனைத்து தெய்வங்களுடைய அருளுடன் குலதெய்வத்தினுடைய அருளையும் உங்களுக்கு பெற்று தருங்க. ஒரு விளக்கிற்கு பயன்படுத்திய எண்ணெயை நம்ம மற்றொரு விளக்கிற்கு இல்லைன்னா பயன்படுத்திய எண்ணெயை கொண்டு விளக்கை சுத்தம் செய்து மீண்டும் அதே எண்ணெயை பயன்படுத்திடாதீங்க. ஒரு விளக்கில் எண்ணெய் ஊற்றி இரண்டு நாட்கள் எரிந்த பிறகு அந்த விளக்கை நீங்கள் சுத்தம் செய்ய வேண்டுமானால் ஏற்கனவே அதில் பயன்படுத்திய எண்ணெயை கீழே ஊற்றிடுங்க, மீண்டும் பயன்படுத்தாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வேலிருக்க பயமை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.